வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 6ஆம் தேதி ரிசல்ட்டு 046 அப்படின்ட்டு ரிசல்ட்டும்பா. ஸோ 046க்கு ஸோ நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா 045 அப்படின்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சும்பா. ஸோ 045 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஏ போர்டில் 0 பாஸ் ஆகிருக்கு, பி போர்டில் 4 பாஸ் ஆகிருக்கு. ஸோ 045 அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ டெஸ்ட்டு ஒரு நம்பரில் வின்னிங் மிஸ் ஆச்சு. ஸோ இங்கேயும் அதே மாதிரி 046. ஸோ கொஞ்சம் யோசிச்சிருந்தோம்னா ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ மிஸ் ஆயிடுச்சுப்பா. ஸோ 246 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ பிசி மட்டும் பாஸ் ஆகிருக்கோம்ப்பா. அதாவது பிசி மட்டும் பாஸ் ஆகிருக்கு 246. ஸோ நம்ம கணிப்பில் வந்ததை கொடுத்தோம். ஸோ இன்றைக்கி வந்து 6ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் 246 கொடுத்ததில் பிசி 46 பாஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம இங்கே வந்து A board pass, B board pass, 045 அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ இது இல்லாமல் ஆல் போர்டு 4ங்கிறது ஒரு அழகான வெற்றி. ஓகேம்பா. ஸோ 7ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. கேஎல் 7/7/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரையும் நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ 2:50 நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ எல்லாமே நம்பிக்கையான நண்பர் ரொம்ப. ஸோ அவங்க சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18. ஸோ ஓகேம்பா. ஸோ ஆம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 9 7 4 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 4 0 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 5 2 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி 9 வச்சு ட்ரை பண்ணிக்கலாம். சப்போஸ் 7 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ 9 வச்சு ட்ரை பண்ணல. 945, 902, 930, 913, 924, 933 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 9 4 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்பா. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ 9 4. ஸோ ஏ போர்டிலே தான் கொடுத்துருக்கோம். வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் 567, 790, 122, 940 அப்படின்னு கிடைக்குது. ஸோ 940 ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. 940 99 40 அப்படின்னு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். 4Dயில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 99 40. ஸோ ஏபியில் 56 79 12 94 அப்படின்னு எடுத்துருக்கோம் ஏபி. ஏசியில் 57 70 12 90 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறோம்பா, எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.